இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற போது 10 விதமான வாதைகளுக்கு பின்பதாக பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தருக்கு ஆராதனை செய்ய அனுப்பிவிட்டு அவர்களுக்கு பின்பதாக ரதங்களோடும் குதிரைகளோடும் அவர்களை துரத்தி கொண்டு வருகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு எதிராக சமுத்திரம் தடையாக காணப்பட்டது. கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது யாத்திராகமம் 14ஆம் அதிகாரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். கர்த்தர் மோசேயோடு கூட பேசி அவனது கையில் உள்ள கோலை சமுத்திரமுகமாக நீட்டினான். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அங்கே அவர்கள் வெட்டாந்தரையிலே நடந்து சென்றார்கள். அவர்களை துரத்தி கொண்டு வந்த பார்வோனின் சேனையை ஆண்டவர் நடு சமுத்திரத்திலே கவிழ்த்து போட்டார். அப்பொழுது மோசே சொல்லுகின்ற பொழுது, பயப்படாதிருங்கள், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இது தேவனுடையது. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்ற வசனத்தின்படியே ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணி பார்வோனின் சேனையை சமுத்திரத்திலே கவிழ்த்து போட்டார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கானான் தேசத்துக்கு நேராய் செல்லும்படியாய் அழைக்கப்பட்ட அழைப்பிலே நீங்கள் உறுதியாய் காணப்படுங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். அவர் எங்கே கொண்டு உங்களை சேர்க்க வேண்டும் என்று விரும்புகிறார், அங்கே நிச்சயமாய் சேர்ப்பார். அவரே நம்பி செயல்படுங்கள். அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுங்கள். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்கள் மத்தியிலே செய்து உங்கள் இருதயம் பூரிக்கும்படியான ஒரு பெரிய அனுபவத்தை கொடுக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையினாலே உங்களை நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.